அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஜூலை பதினொன்றாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியானது ஏற்படவிருக்கின்றது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னிராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உத்திரம் பாதம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் சித்திரை பாதம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கன்னிராசி. இந்த கன்னிராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் கேது, ரணருண ரோகஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், கலத்திரஸ்தனத்தில் ராகு, அஷ்டமஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், பாக்கியஸ்தனத்தில் குரு, தொழில் ஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், லாபஸ்தனத்தில் புதன் என்று கிரகநிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சியும் அற்புதமானதாக இருக்கின்றது. குரு பெயர்ச்சியும் அற்புதமானதாக இருக்கின்றது. முயற்சிகள் பெரிய நன்மைகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பெரிய தொகை கிடைப்பது, தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது போன்ற யோகங்களும் இருக்கின்றன. கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் மிகவும் யோகமானதாக இந்த ஜூலை மாதமானது அமைந்திருக்கின்றது. நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வீர்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு இது உறவை பலப்படுத்தும். நீங்கள் ஏதேனும் பிரச்சனையை எதிர்கொண்டால் உங்கள் குடும்பத்தினர் முன்னின்று வழிகாட்டுவார்கள். தொட்டது துலங்கும் மாதமாக இருக்க போகிறது. மேலும் சுக்கிரன் பெயர்ச்சி அற்புதமாக இருக்கிறது. குரு பெயர்ச்சியும் அற்புதமானதாக இருக்கிறது. முயற்சிகள் பெரிய நன்மைகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பெரிய தொகை கிடைப்பது, தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது போன்ற யோகங்களும் கன்னிராசிக்கு இருக்கின்றன. மேலும் திருமண பேச்சுவார்த்தை மிகவும் சாதகமாக இருக்கின்றது. திருமண பேச்சுவார்த்தைக்கு இது சாதகமான மாதம். காதல் திருமணம் கைகூடும் வாய்ப்பும் இருக்கின்றது. மேலும் எந்த ஒரு முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு குடும்பத்தினர் அல்லது மூத்தவர்கள் ஆலோசனைகளை பெற்றிடுங்கள். அது மிகவும் அவசியம்.
பணம் முதலீடு, வேலை மாற்றம், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் என்று நீங்களே அவசரமாகவோ அல்லது தன்னிச்சையான முடிவுகளையோ எடுக்க வேண்டாம். அரசு வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமானதாக இருக்கின்றது. திருப்தியாக உணர வைக்கும். பெரிய சங்கடங்கள் இருக்காது. வியாபாரம் வணிகர்களுக்கு மிகப்பெரிய லாபமும் கிடைக்கும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பாராத தொகை கைக்கு வரும். இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய லாபம் ஈட்டும் அமைப்பும் இருக்கிறது. நிலுவையில் உள்ள தொகையும் திரும்ப கிடைக்கும். பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதியும் ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வதும் நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களது கௌரவமானது ஒருபடி உயரும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். கணவரிடம் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபாரம் விருத்தியாகும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணியாளர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் புதன் பகவானால் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். எதிர்பார்ப்பும் இல்லாமல் போகும்.
உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டி விலகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பின் காரணமாக செய்யும் தொழில் அபிவிருத்தியாகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். உங்கள் செயல்களில் வெற்றி உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான எண்ணங்களும் பூர்த்தியாகும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் மாதமாக இருக்கு இருக்கின்றது. நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகிவிடும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவினால் உங்கள் செல்வாக்கு உயரும், அந்தஸ்து அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் புதனும் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை உண்டாக்குவார்கள். அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை வழங்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீர்கள். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். செய்கின்ற தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தம்பதிகளுக்குள் இருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். கல்வியாளர்களின் செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான முயற்சிகள் வெற்றியாகும். பூமி சம்பந்தப்பட்ட விவகாரம் ஏற்படும் என்றாலும் விடாமுயற்சியால் அதனையும் சரி செய்து கொள்வீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார், வருவாயை அதிகரிப்பார். அரசு அலுவலகர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வையும் வழங்குவார். நேற்று வரை இருந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்துவார். தன்னம்பிக்கையை அதிகரிப்பார். பொன் பொருள் சேர்க்கையை வழங்குவார். இந்த நேரத்தில் ராஜ கிரகமான சூரியனும் உங்கள் ராசிநாதனும் சாதகமாக இருப்பதால் நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விசா கிடைக்கும். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். கல்வியாளர்கள், கல்வி நிறுவனம் நடத்துவோரின் எதிர்பார்ப்பும் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மேலும் இந்த ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களிடம் ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். பண முதலீடு, வேலை மாற்றம், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் என்று நீங்களாகவோ அவசரமாகவோ அல்லது தன்னிச்சையாகவோ முடிவு எடுக்காதீர்கள். அரசு வேலையில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமாகவும் திருப்தியாகவும் உணர வைக்கும்.
பெரிய சங்கடங்கள் எதுவும் இருக்காது. வியாபாரம் வணிகர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பாராத தொகை கைக்கு வரும். இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய லாபம் ஈட்டும் அமைப்பு இருக்கிறது. நிலுவையில் உள்ள தொகையும் திரும்ப கிடைக்கும். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் மிகவும் யோகமானதாக இருக்கின்றது. சுக்கிரன் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மிகவும் அற்புதமானதாக இருக்கிறது. முயற்சிகள் பெரிய நன்மைகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பெரிய தொகை கிடைப்பது, தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது போன்ற யோகங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய பெற்றிருக்கின்றன. மேலும் பரிகாரமாக திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து சிவஸ்துதிகளை பாராயணம் செய்து வழிபடுவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சார்த்தி வழிபட்டு வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.